Hi friends, welcome to BK GeoPulse. இந்த சேனல் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜியோபாலிட்டிக்ஸ் மற்றும் டிஃபென்ஸ் அப்டேட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் Bangladesh. Bangladesh இந்த நாடு எப்படி உருவாச்சு, இன்னைக்கு எப்படி அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு, இதற்கான காரணம் என்னென்ன, இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1947 இந்தியா பாகிஸ்தான் பிரிவின் போது பாகிஸ்தான் ரெண்டு பகுதிகளா பிரிக்கப்படுது. ஒன்னு கிழக்கு பாகிஸ்தான், இன்னொன்னு மேற்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்றது தான் இன்றைய Bangladesh. கிழக்கு பாகிஸ்தானோட ஆட்சி அதிகாரம் எல்லாமே மேற்கு பாகிஸ்தான் கையில இருக்கு. இதுதான் பின்னால கிழக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷா உருவெடுக்க முதல் மற்றும் முக்கிய காரணமா அமையுது. ரெண்டாவது காரணம் மொழிப்போர். 1948 அன்றைய பாகிஸ்தான் பிரதமராக இருந்த முகமது அலி ஜின்னா அவர்கள் கிழக்கு மற்றும் மேற்கு பாகிஸ்தான் இந்த இரண்டு பாகிஸ்தான்களுக்குமே உருது அப்படின்ற மொழியை மட்டுமே தேசிய மொழியா அறிவிக்கிறாரு. இதனால அங்க இருந்த பெரும்பான்மை மக்கள், அதாவது 56% வங்காள மொழி பேசக்கூடிய மக்களை இது கோபப்படுத்துது. இதன் காரணமா அங்க மொழி போர் ஏற்படுது. இந்த மொழி போர்ல 1952ல சில மாணவர்கள் துப்பாக்கி சூடு மூலமா கொல்லப்படுறாங்க. இதனால இந்த மொழி போர் இன்னும் வேகம் எடுக்குது. இதற்கடுத்து இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவாமி முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுது. அந்த கட்சி பாத்தீங்கன்னா இந்த மொழி போர்ல அவங்கள பெருமளவுல ஈடுபடுத்திட்டு வராங்க. இந்த டைம்ல அந்த கட்சி தங்களை ஒரு ஜனநாயக கட்சியா அதே சமயம் மதச்சார்பற்ற கட்சியாகவும் காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக தங்களுடைய பேர்ல இந்த முஸ்லீம் லீக் அப்படின்ற முஸ்லீம் அப்படின்ற பேரை எடுத்துட்டு அவாமி லீக் அப்படின்னு மாத்திக்கிறாங்க. 1956ல கிழக்கு பாகிஸ்தான் இந்த மொழி போர்ல வெற்றி அடைகிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா வங்காள மொழி கிழக்கு பாகிஸ்தானோட தேசிய மொழியா அறிவிக்கப்படுது. இதனை அடுத்து மூன்றாவது காரணம் ராணுவ ஆட்சி. 1958 அப்போதைய பிரதமராக இருந்த இஸ்கந்தர் மிஸ்ரா அப்படின்றவரு ஜனநாயக ஆட்சியை கலைச்சிட்டு ராணுவ ஆட்சியை கொண்டு வராரு. அன்னைக்கு ராணுவ தளபதியா இருந்த அயூப் கான் அப்படின்றவரை ராணுவ தலைமை தளபதியா மாத்துறாரு. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட அயூப் கான் அப்படின்றவரு பின்னால இஸ்கந்தர் மிஸ்ராவை நாடு கடத்திட்டு தன்னையே பாகிஸ்தானுடைய ராணுவ அதிபரா அறிவிச்சுக்கிறாரு. இவர் 1958ல இருந்து 1969 வரைக்கும் ஆட்சி பண்றாரு. இப்போ சிக்கல் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா கிழக்கு பாகிஸ்தான்ல பெரும்பான்மையா ஜெயிச்ச முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கையில ஆட்சியை கொடுக்கறதுக்கு யாயா கான் மற்றும் பூட்டோ இவங்க ரெண்டு பேருமே தயாரா இல்லை. இதன் காரணமா கிழக்கு பாகிஸ்தான்ல போராட்டம் நடக்குது. இதை ஒடுக்கிறதுக்காக மேற்கு பாகிஸ்தானுடைய ராணுவம் ஆபரேஷன் சர்ச் லைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் மீது தொடுக்கிறாங்க. இதுல பல மக்கள் கொல்லப்படுறாங்க. இதன் காரணமா கிழக்கு பாகிஸ்தான்ல சில போராளி அமைப்புகள் உருவாகுது. அதுல குறிப்பிடத்தக்க ஒரு அமைப்பு தான் முக்தி பாகினி. அதே மாதிரி இந்த முக்தி பாகினி அப்படின்ற அமைப்பு வந்து இந்தியா கையிலையும் உதவி கேட்குது. இந்த காலகட்டத்துல 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்தியாவுக்கு அகதிகளா வராங்க. இதன் காரணமா கிழக்கு பாகிஸ்தான்ல அமைதியை நிலைநாட்டவும் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும் வேறு வழி இல்லாம இந்தியா முக்தி பாகினி அப்படின்ற அமைப்புக்கு உதவி பண்றாங்க. அதாவது ஆயுத பயிற்சியையும் ஆயுதத்தையும் வழங்குறாங்க. இதனால கோபமடைந்த பாகிஸ்தான் December 3, 1971 அன்னைக்கு இந்தியாவோட பல ஏர்பேசஸ் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுக்கு பதிலடியா அதே நாள்ல அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பாகிஸ்தான் மீது அதிகாரப்பூர்வமா போரை அறிவிக்கிறாங்க. போர் ஆரம்பிச்ச 13வது நாள், அதாவது December 16, 1971 பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள், அதாவது 93,000 ராணுவ வீரர்கள் இந்திய ராணுவத்து கையில நிபந்தனையே இன்றி சரண்டர் வராங்க. உலக வரலாற்றிலேயே, அதாவது இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா உலக வரலாற்றிலேயே இவ்வளவு வீரர்கள் சரணடைறது இந்த போர்ல தான். இதனைத் தொடர்ந்து Bangladesh அப்படின்ற ஒரு புதிய நாடு உதயமாகுது. அதன் முதல் பிரதமரா அவாமி லீக் கட்சியை சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பதவியேற்றிருக்கிறாங்க. 1975 வரைக்கும் அவரு அமைதியான முறையில ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. 1975 அப்ப என்ன நடக்குதுன்னா, அவர் பஸ்கல் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்த திட்டம் அது எப்படிப்பட்ட திட்டம் அப்படின்னா, Bangladesh ல எல்லா கட்சியும் தடை பண்ணிட்டு அவாமி லீக் அவருடைய கட்சி மட்டுமே ஆட்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு. இதனால அங்க ராணுவ புரட்சி ஏற்பட்டு அவரு டாக்கால அவருடைய சொந்த வீட்டிலேயே கொல்லப்படுறாரு. அவரோட சேர்த்து அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் 18 பேர் கொல்லப்படுறாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா அவருடைய 2 மகள்கள் ஷேக் ஹசீனா மற்றும் ஷேக் ரெஹானா இவங்க 2 பேர் தப்பிச்சுறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க 2 பேரும் அப்ப ஜெர்மனில இருந்தாங்க. முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா ஜியாவுர் ரஹ்மான் அப்படின்ற ஒரு ஆட்சிக்கு வராரு. இவர் பஸ்கல் அப்படின்னு ஒரு கட்சி ஆட்சி முறையை தூக்கிடுறாரு, பல கட்சி ஆட்சி முறையை கொண்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் 1977ல BNP Bangladesh national party அப்படின்ற ஒரு கட்சியையும் ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு கலிதா ஜியா அப்படின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பையனும் இருக்காரு, அவர் பேரு தாரிக் ரஹ்மான். இதனைத் தொடர்ந்து 1981 இந்த பீரியட்ல இவருமே ராணுவ புரட்சி மூலியமா கொல்லப்படுறாரு. இவருக்கு அடுத்தது இவருடைய கட்சி பொறுப்பை இவருடைய மனைவி கலிதா ஜியா அவர்கள் ஏற்றுக்கிறாங்க. 1981 to 1990 இந்த பீரியட்ல ராணுவ ஆட்சியை நடத்தது எர்ஷாத். இவர் தான் Bangladesh ஐ பின்னால ஒரு முஸ்லீம் நாடா மாத்துறாரு. 1991 முஜிபுர் ரஹ்மான் அவருடைய மகள் அவாமி லீக் பார்ட்டி மற்றும் கலிதா ஜியா இவங்க 2 பேரும் எர்ஷாத்தோடைய ராணுவ ஆட்சியை எதிர்த்து பல போராட்டங்களை நடத்துறாங்க. இந்த காலகட்டத்துல, அதாவது 1991 மீண்டும் ஜனநாயகம் Bangladesh ல கொண்டு வரப்படுது. 1991ல Bangladesh ல ஒரு தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் கலிதா ஜியா அவர்கள் வெற்றி பெற்று Bangladesh ஓட முதல் பெண் பிரதமரா பதவியேற்றுக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 1996ல மீண்டும் அங்க தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் ஷேக் ஹசீனா அவர்கள் ஜெயிச்சிடுறாங்க. இந்த பீரியட்ல தான் இந்தியா கூட அவங்க கங்கை நதிநீர் பகிர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க.
இதனைத் தொடர்ந்து 2001ல மீண்டும் தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் மறுபடியும் கலிதா ஜியா அவர்கள் வெற்றி பெறுறாங்க. ஆனா இந்த காலகட்டம் பங்களாதேஷுக்கு ஒரு சிக்கலான காலகட்டமா மாறுது. காரணம் என்னன்னா, இப்போ பங்களாதேஷ்ல பல பயங்கரவாத குழுக்கள் உருவாகிடுச்சு. அதுல முக்கியமான ஒரு குழு தான் ஜமாத்துல் முஜாஹிதீன். 2004ல ஒரு குண்டு வெடிப்பு ஷேக் ஹசீனா அவர்களுடைய மீட்டிங்ல நடக்குது. அதுல குறிப்பிடத்தக்க காயங்களோட ஷேக் ஹசீனா அவர்கள் தப்பிச்சிடுறாங்க. ஆனா பல நபர்கள் கொல்லப்படுறாங்க. 2005ல நடந்த குண்டு வெடிப்பு மிகவும் பெரியது. அது பங்களாதேஷோட ஒரு கருப்பு நாள்னே சொல்லலாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷோட 63 டிஸ்ட்ரிக்ட்ல 500க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெறும் அரை மணி நேரத்துல பல குண்டு வெடிப்பு நடக்குது. இந்த டைம்ல இதை நடத்துனது யாருன்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, ஜமாத்துல் முஜாஹிதீன் அப்படின்ற ஒரு குறிப்பிடத்தக்க தீவிரவாத அமைப்பு தான். இதனால தீவிரவாதத்தை ஒடுக்கிறதுக்கு அங்க பல கடுமையான சட்டங்கள் கொண்டு வரப்படுது. இதனால மக்கள் போராட்டங்கள் அடிக்கடி நடக்குது. இதன் காரணமா 2006ல நடக்க வேண்டிய தேர்தல் 2009க்கு தள்ளி போகுது. 2009ல தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல மறுபடியும் ஷேக் ஹசீனா வெற்றி பெற்றாங்க. அவங்க 2009ல இருந்து 2024 வரைக்கும் ஆட்சியில இருக்காங்க. இந்த குறிப்பிடத்தக்க காலம் பங்களாதேஷோட வளர்ச்சிக்கான காலம் அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, அங்க பல welfare schemes, educational schemes, metro rail projects இப்படி பல வளர்ச்சி திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க. குறிப்பிடத்தக்க வளர்ச்சி என்னன்னு சொல்லணும்னா, 2023-24 இந்த பினான்சியல் இயர்ல பங்களாதேஷோட பொருளாதார வளர்ச்சி சைனாவோட பொருளாதார வளர்ச்சியை விட அதிகம். அதாவது பங்களாதேஷோட பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்துல 5.8%, சைனாவோட பொருளாதார வளர்ச்சி 5.2%. இதே காலகட்டத்துல, அதாவது 2023-24 இந்த பினான்சியல் இயர்ல இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி 8.2% அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனா அவர்கள் இவ்வளவு வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்திருந்தாலுமே எதிர்கட்சிகளை கடுமையான முறையில ஒடுக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல வைக்கப்படுது. இதை உறுதிப்படுத்தும் வகையில இவர்களுடைய எதிர்கட்சி தலைவரான கலிதா ஜியா அவர்கள் 2018ஆம் ஆண்டு ஒரு ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு 18 வருடம் சிறை தண்டனை பெறுறாங்க. ஆனா அவங்க 2 வருடம் தான் சிறையில இருக்காங்க. அதற்கப்புறமா அவங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவங்க வீட்டு சிறைக்கு மாற்றப்படுறாங்க. இதனைத் தொடர்ந்து 2024ல ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆட்சியுமே கலைக்கப்படுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ்ல 1971ல ஈடுபட்ட, அதாவது 1971 அந்த போர்ல, விடுதலை போர்ல ஈடுபட்ட ராணுவ வீரர்களோட வாரிசுகளுக்கு அரசு வேலையில 30% இடஒதுக்கீடு இருந்தது. ஆனா 2018ல ஏற்பட்ட மாணவர் போராட்டத்துல அந்த இடஒதுக்கீடு சட்டம் ரத்து செய்யப்படுது. இதனை 2024ல மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு ஷேக் ஹசீனா அவர்கள் முற்படுறாங்க. ஆனால் அது இந்த முறை போராட்டத்துக்கு வழிவகுக்குது.
இந்த போராட்டத்தை ஒரு மாணவர் அமைப்பு நடத்துது. அந்த போராட்டக்காரர்களை ஷேக் ஹசீனா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, 1971ல நடந்த விடுதலை போர்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்பட்ட துரோகிகளின் வாரிசுகள் அல்லது துரோகிகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால இந்த போராட்டம் மீண்டும் பெருமளவுல வெடிக்குது. அதே சமயம் இந்த சட்டத்துக்கு ஆதரவானவர்களும் இந்த போராட்டத்துல ஈடுபடுறாங்க. இந்த இரண்டு தரப்புக்கும் இடையே மிகப்பெரிய வன்முறை நடக்குது. பலாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுறாங்க. இதனைத் தொடர்ந்து ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த போராட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வரும் வகையில இன்டர்நெட் பேன் பண்றாங்க, ஷட் டவுன் பண்றாங்க, பல ஒடுக்குமுறைகளை திணிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த போராட்டக்காரர்களின் கை ஓங்கிடுது. இவங்களுமே ஷேக் ஹசீனா அவர்களை கொல்றதுக்கு திட்டம் தீட்டுறாங்க. இதை உளவுத்துறை மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ஷேக் ஹசீனா அவர்கள் தங்களுடைய இராணுவ தளபதி அதிகாரியோட உதவியாக இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்துடுறாங்க, அவங்க தங்கச்சி ஷேக் ரெஹானாவோட. இப்ப இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு டேட் வரைக்கும் இந்தியாவில தான் இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பங்களாதேஷோட அரசாங்கத்தை, அதாவது இடைக்கால அரசாங்கத்தை ஒருத்தர் நிர்வகிச்சுட்டு வர்றாரு. அவர் பேரு முகமது யூனஸ். அவரு ஒரு ப்ரொஃபஸர். அவர் சிட்டகாங்கில் 1940ல பிறக்கிறார். இப்போ இந்தியாவுக்கு என்ன இங்க சிக்கல்னு பாத்தீங்கன்னா, அவர் அடிப்படையிலேயே ஒரு இந்திய எதிர்ப்பு மனநிலையை கொண்டவரா இருக்காரு. இதை இவர் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, சைனால ஒரு பொருளாதார மீட்டிங், ஒரு எக்கனாமிக் மீட்டிங்ல போயிட்டு இந்தியாவுடைய 7 வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட் லாக்டு, அதாவது நிலத்தால் சூழப்பட்டவை, அவங்க கடல் போக்குவரத்துக்கு பங்களாதேஷை தான் நம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதனுடைய மறைமுக அர்த்தம் என்னன்னா, இந்தியாவோட அந்த 7 மாநிலங்களும் கடல்சார் போக்குவரத்து மற்றும் பொருளாதாரத்துக்கு பங்களாதேஷை சார்ந்து இருக்கணும் அப்படின்றது தான். இதற்கு இந்தியா தரப்புல கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. உடனே அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சீனா, இந்தியா மற்றும் பங்களாதேஷ் இடையிலான வர்த்தக வலிமைக்காகவும் உறவுக்காகவும் தான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. இது இதோட நிக்கல, இவருடைய ஆதரவாளர்கள் பல பேர் இந்தியாவுடைய சிலிகுரி காரிடார், அதாவது இந்தியாவையும் அதன் வடகிழக்கு மாநிலங்கள் 7 மாநிலங்கள் அதையும் இணைக்கக்கூடிய ஒரு குறுகலான நில அமைப்பு, அதோடைய அகலம் வெறும் 22 கிலோமீட்டர். இதை இந்தியாவுடைய கோழிக்கழுத்துன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கோழிக்கழுத்தை நாங்க பிடிப்போம், வடகிழக்கு மாநிலங்களை இந்தியால இருந்து துண்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கும் இந்தியா கடுமையான பதிலடியை கொடுத்துக்கிட்டே வருது. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் தாண்டி உஸ்மான் ஹாடி அப்படின்றவன் என்ன பண்றான்னா, இந்தியாவுடைய 7 வடகிழக்கு மாநிலங்களையும் பங்களாதேஷோட இணைச்சு ஒரு மேப்பை வெளியிடுறான். அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய காஷ்மீரையும் பாகிஸ்தான் கூட இணைச்சு ஒரு மேப்பை வெளியிடுறான். இவன் வெளியிட்ட 3வது நாள் இவன் கொல்லப்படுறான். அதற்கு காரணம் யாருன்னு யாருக்கும் தெரியல. ஆனா அப்படி தெரியறதுக்கு முன்னாடியே இதற்கு இந்தியாவுடைய ரா ஏஜென்ட்ஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ்ல போராட்டம் நடக்குது. இந்தியாவுக்கு எதிர்க்க போராட்டம் நடக்குது. பல சிறுபான்மையினர் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. குறிப்பா இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. ஆனா அதுக்கப்புறம் தான் விசாரணையில தெரிய வருது, அவன் ஏதோ குடும்ப தகராறுல கொல்லப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்தியாவுக்கு எதிராக பேசின இன்னொருத்தனும் கொல்லப்பட்டிருக்கான். கொல்லப்படலை, சுடப்பட்டுட்டான், ஆனா தப்பிச்சிட்டான்.
இப்படி இங்க சில சம்பவங்கள் நடந்துட்டு வருது. எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, இவங்க எந்த தைரியத்துல இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களை பிடிப்போம் பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு தெரியல. காரணம் என்னன்னா, இந்தியா உலகத்திலேயே அமெரிக்கா ரஷ்யாவுக்கு அடுத்து வலிமையான மூன்றாவது வலிமையான விமானப்படை வச்சிருக்கக்கூடிய நாடு, நான்காவது வலிமையான இராணுவத்தை கொண்ட நாடு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு உண்மையாலுமே இந்தியாவை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தா ஏதோ இவங்க ரேஞ்சுக்கு இந்தியாவோட 2 தெருவை பிடிப்பேன் இல்ல 3 தெருவை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படியே இவங்க பிடிச்சாலுமே நம்ம போயிட்டு மிலிட்ரி அனுப்பிலாம் அதை மீட்டுட்டு வர தேவையில்ல. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் மற்றும் ஊர்காவல் படை இவங்க அமிச்சாலே போதும், ஈஸியா மீட்டு கொண்டு வந்துருவாங்க. அது கூட 2-3 நாள்லயே முடிச்சிருவாங்க. அவ்வளவுதான் இவங்களுடைய லட்சணம். சரி, பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எதனா இருக்கான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க யாருமே வேலை செய்யல, முக்கால்வாசி பேர் இந்தியாவில தான் வேலை செய்யறாங்க, பாதி பேர் நம்ம திருப்பூர்ல இருக்காங்க. ஸோ இராணுவத்திலையும் டம்மி, பொருளாதாரத்துலையும் ஒன்றும் இல்லை. இன்டர்னல் ஃபெசிலிட்டிஸ் எதனாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே கிடையாது. உயர்கல்வி இல்லை உயர் மருத்துவம், இது ரெண்டுமே இவங்களுக்கு தேவைப்பட்டா ஒன்று கல்கத்தாவுக்கு வரணும், இல்லை டெல்லிக்கு வரணும். அப்ப எங்க கையில என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அதான் உண்மை. இதனை அடுத்து இந்தியா இவங்களுக்கு எதிர்க்க சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையா பங்களாதேஷ்ல இருந்து வரவங்களுக்கு தற்காலிகமா விசாவை நிறுத்தி வச்சிருக்கு. ரெண்டாவது, எல்லையை சுற்றிலும் வேலியை அமைக்கிற பணியை தீவிரப்படுத்தியிருக்கு. மூணாவது, ஆல்ரெடி 3 மிலிட்ரி பேஸை உருவாக்கியிருக்கு. நாலாவதா மிசோரத்துல ஒரு மிலிட்ரி பேஸையும் உருவாக்கியிருக்கு. நீங்க கேட்கலாம், ஊர்காவல் படை, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸே இவங்களுக்கு போதும், இவங்க ரேஞ்சுக்கு, இவங்களுக்கு எதுக்கு மிலிட்ரி பேசலாம் அப்படின்னு. ஆனா இவங்க ஆல்ரெடி ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுடைய எதிரி சக்திகளுக்கு நாங்க எங்க நாட்டுல இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. அதனால இவங்க நாளைக்கே சீனாவுக்கோ இல்ல அமெரிக்காவுக்கோ பாகிஸ்தானுக்கோ இவங்க நாட்டையே குத்தகை விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில இடத்துல மிலிட்ரி பேஸை கொடுக்கலாம். ஆல்ரெடி சீனாவுக்கு மிலிட்ரி பேஸை கொடுத்திருக்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. அப்படி ஒருவேளை எதிர்காலத்துல இந்த மாதிரி ஒரு இந்தியாவுக்கு எதிரான சக்திகள் மிலிட்ரி பேஸ் அமைச்சு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சா அன்னைக்கு அவங்களுடைய வாழை ஒட்ட நறுக்கணும் அப்படின்றதுக்காக இப்பதுல இருந்து இந்தியா ப்ரிகாஷனா அதுக்கு தயாராகிட்டு வராங்க. அதனால்தான் இந்த மிலிட்ரி பேஸ் ஏற்பாடு எல்லாமே. ஃபைனலா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். 1947ல இருந்து இந்தியாவோட காஷ்மீர், அதாவது ஒரே ஒரு ஸ்டேட்டை பிடிக்கவே பாகிஸ்தான் இவ்வளவு நாள் ட்ரை பண்ணிச்சு, இன்னும் முடியல. 93,000 வீரர்கள் சரணடைஞ்சதோட துண்டை காணும் துணி காணும்னு ஓடினது தான் மிச்சம். அப்படி இருக்கும்போது இந்த பங்களாதேஷ் ஜந்துக்கள் எப்படி இப்படி ஒரு பகல் கனவு கண்டுகிட்டு சுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏண்டா கனவு வந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? கடைசியா வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதில் நான் உங்க கையில சில கேள்விகளை வைக்கிறேன். அதாவது இந்தியாவோட சிலிகுரி காரிடார் 22 கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த சிலிகுரி காரிடாரை பங்களாதேஷ் உள்ள போயிட்டு அதை 100 கிலோமீட்டரா மாத்தணுமா? அப்படி இல்லைன்னா இந்திய ராணுவத்தை அனுப்பி பங்களாதேஷையே ரெண்டா உடைக்கணுமா? அதுவும் இல்லாம பங்களாதேஷ்ல இப்ப எலெக்ஷன் வருது 2026 பிப்ரவரியில. அந்த எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்து அங்க ஒரு ஜனநாயக ஆட்சி அமைஞ்ச உடனே பேச்சுவார்த்தை மூலமா இந்த பங்களாதேஷோட தற்கொலை பேச்சுக்களை பிரச்சனைகளை தீர்க்கணுமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.
மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலாஜி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.